Hi friends, welcome to Kumari R.S family. நேற்று நைட்லேயே கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே கழுவி வச்சதுனால அதனால் கொஞ்சம் கவுண்டர் டாப்லாம் நல்லா நீட்டாகவே இருந்தது. நான் வந்து கொஞ்சம் மாவு ஆட்டி வச்சுருந்தேன். மாவு வந்து கம்பு மாவு தான் ஆட்டி வச்சுருந்தேன். இந்த வீடியோ வந்து பழைய வீடியோ தான். வீடியோ எடுத்து ரொம்ப நாள் இருக்கும். நான் வந்து இந்த வீடியோ போடணும் அப்படின்ட்டு இருந்தேன். அதுக்கு முந்தி இந்த வீடியோ என்னென்னையோ டெலீட் ஆகிட்டு அப்படின்ட்டு இருந்தேன். மறுபடியும் இப்போ நம்ம பார்க்கும்போது ரீஸ்டோர் பண்ணி பார்க்கும்போது தான் அந்த வீடியோலாம் கிடச்சிது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சரி உங்கள்கிட்ட போட்டுருவோம் அப்படின்ட்டு தான் கம்பு மாவு ஆட்டி வச்சுருந்தேன். ஒரு நாளைக்கு முந்தைய ஆட்டி வச்சதுனால நல்லா அது வந்து நல்லா புளிச்சு வந்துடுச்சு. நல்லா அடுப்புலாம் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் வந்து நம்ம வேலைகளை வந்து செய்யணும். பசங்களுக்கு வந்து இது ஸ்கூல் லீவ் டைமில் எடுத்த வீடியோ. அப்போ அவங்களாம் வீட்டில் தான் இருந்தாங்க. அதனால கொஞ்சம் இதாக இருந்தது. மறுபடியும் கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே கழுவி விட்டதுனால, நல்லா சிங்க்லாம் கழுவி விட்டதுனால நல்லா பளிச்சுன்னு பார்க்கவே நல்லா இருந்தது. நான் காலையிலே எந்திரிச்சு வரும்போதே வேலை செய்யணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. காலையில் வந்து இட்லி அவிக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் இட்லி பாத்திரத்தில் தண்ணிலாம் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் டீ தான் இருக்குது. காலையிலே டீலாம் போட்டாச்சு. இனிமே வந்து நம்ம அவிக்க வேண்டியதான். இதில் வந்து டைனிங் டேபிளில் எல்லாமே அந்த டப்பா அதெல்லாம் அப்படியே இருக்குது. மொதல் வந்து டைனிங் டேபிள் கவர் வாங்குறதுக்கு முந்தி நம்ம எடுத்த வீடியோ தான் இது. அப்போ எவ்வளோ நாள் ஆகுதுன்னு பார்த்துக்கிடுங்க. இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன் அப்படின்னால இட்லிலாம் ஊற்றியாச்சு. ஊற்றி நல்லா அவிச்சிட்டேன். இட்லி வந்து நல்லா பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக இருந்தது. அதாவது கம்பு மாவு அப்படிங்கும்போது அதுவுமே அளவு வந்து சூப்பராக, அதில் ஒரு 4 கப்பு கம்பு போட்டோம் அப்படின்னா 1 கப்பு உளுந்து போட்டால் போதும், சூப்பராக வரும். பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்கும். மறுபடியும் நான் வந்து நிலக்கடலை சட்னி வந்து வச்சுருந்தேன். நல்லா வத்தல்லாம் வச்சு நல்லா காரசாரமாக நிலக்கடலை சட்னியும் வச்சுருந்தேன். அப்போ அந்த கம்பு இட்லிக்கு வந்து அந்த இதுவும் சூப்பராக இருக்கும். அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்தோம். வெளியில் வந்து பார்த்தா கொஞ்சம் எங்களுக்கு வந்து கிளைமேட் வந்து கொஞ்சம் அப்படியே தான் இருந்தது. கொஞ்சம் மழைக்கு வர்ற மாதிரி நம்ம அப்படியே கொஞ்சம் இதாக இருந்தது. அதனால் அப்படியே வெளியில் வந்து கொஞ்சம் நேரம் எல்லாருமே கொஞ்சம் நேரம் இருந்து பேசினோம். கொஞ்ச நேரம் இருப்போம். அந்தால அதுலேயே நம்ம தோட்டத்துலேயே கொஞ்சம் முருங்கலையும் பறித்தேன். பறித்து அதையும் கொஞ்சம் உருவி வச்சிடலாம் அப்படின்ட்டு அந்தால அதையும் உருவினேன். உருவினா நம்ம கொஞ்சம் முருங்கலை கூட்டு வச்சுக்கிடலாமா, அதுக்காக தான். சிலவங்க விலைக்கு வாங்கி வைப்பாங்க. நம்ம வீட்டில் இருந்தாலுமே நம்ம அந்த முருங்கலையெல்லாம் அந்த பிள்ளைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. சரி அப்போ நம்ம கொஞ்சம் பறித்து வச்சுருவோம் அப்படின்னு இந்த இடத்துல இருந்து தான் முருங்கலைலாம் பறித்தோம். பறித்து வச்சேன். வெளியில் வந்து எங்களுக்கு தோட்டத்தில் நாங்கள் வந்து இருந்தால் அப்படியே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பக்கத்தில் பாறை குண்டுலாம் இருக்குது. தண்ணி நல்லா தெளிஞ்சாப்ப இருக்குது பார்த்தீங்களா. நல்லா இது குளிக்கலாம் செய்வாங்க. ஆனால் நான்லாம் போக மாட்டேன், அவங்க அப்பா எல்லாருமே போவாங்க குளிக்கிறதுக்கு. மறுபடி கொஞ்சம் அந்த மரங்கள் ஃபுல்லுமே தென்னை மரங்கள் தான். வந்து தென்னை மரம் நம்ம தோட்டத்தில் நல்லா நிறைய மரங்கள்லாம் நிற்குது. அதனால் தென்னை மரம் அதெல்லாம் நிற்குதா, அப்படியே அந்த காற்று அதெல்லாம் அடிக்கிறதெல்லாம் இது பண்ணிட்டு நம்ம அதில் இருந்தோம் அப்படின்னா நல்லா இருக்கும். வீட்டுக்குள்ளே இருக்கிறத விட வெளியில் வந்து இருந்தால் நல்லா இருந்தது போல் இருக்கும். அப்புறம் தேக்கு மரம் அப்படிலாம் நிற்குது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் இருந்து எல்லோரும் அந்த வெயில் வர்றதுக்கு முந்தி நம்ம இருந்தால் தான் இருக்க முடியும். அதுக்கு பிறகுனா ரொம்ப நம்ம அதில் வந்து இருக்க முடியாது. அதனால தான் அப்படியே இருந்துட்டு அந்தால வந்தேன். அதுக்கு பிறகு வீட்டில் வந்து கொஞ்சம் அடுப்பில் சாதம்லாம் வச்சுட்டேன். சாதம் வச்சு கொஞ்சம் குழம்பு வச்சேன். எதுக்காகனா இன்றைக்கி எல்லாருமே ஃபங்க்ஷன் வீடு இருந்து அவங்க எல்லாருமே போயிட்டாங்க. குழம்பு வந்து பழைய மீன் குழம்பு தான், அதை சூடாக்கி தான் வச்சுருந்தேன். மறுபடியும் கொஞ்சம் துவையல் வந்து அடித்து வச்சுருந்தேன். எனக்கு வந்து மீன் குழம்பும் துவையல் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வத்தல் வச்சு துவையல் வச்சு அரைச்சி சாப்பிட்டா வேறு ஒன்றுமே வேண்டாம், அதே வச்சு சாப்பிட்றலாம். மறுபடியும் காலையில் நம்ம காஃபி குடித்தது, மறுபடி கொஞ்சம் அந்த பாத்திரங்கள் எல்லாமே கிடந்து, இட்லி சாப்பிட்ட பாத்திரம், சட்னி வச்ச பாத்திரம் அதெல்லாம் கிடந்து, மறுபடியும் அப்பளம் வந்து பொரிச்சுக்கிட்டேன். கொஞ்சம் அப்பளமும் வத்தலும் பொரிச்சு வச்சு அதையும் வச்சு அப்படி சாப்பிட்டேன். அந்த பாத்திரங்கள் எல்லாத்தையுமே இனிமேல் கழுவணும். மறுபடியும் கீரை வந்து உருவி வச்சுருந்தேன்னா அப்போ நினச்சேன் இனிமேல் மதியானம் எனக்கு மட்டும்தானேன்ட்டு வச்சுட்டேன். வேண்டாம் நம்ம கீரை இருக்கட்டும் நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு உருவி வச்சதுனால அது இருக்குது. மறுபடியும் இனிமேல் பாத்திரங்கள் எல்லாத்தையும் கழுவணும். காஃபி குடித்த பாத்திரம் அதெல்லாம் இருக்குதா, எல்லாத்தையுமே இனிமேல் கழுவணும். அவங்க வந்து மதியானம் எல்லாருமே சாப்பிட்றதுக்கு போயிட்டாங்க. மறுபடியும் நம்மளுடைய ரெண்டு கட்டிலுக்கும் கட்டிலும் இப்படி தான் இருக்குது. மெத்தை விரிச்சாப்பா அப்படி தான் இருக்குது, அப்படி இருக்குது. மறுபடியும் பெர்சி போகலை. நானும் பெர்சியும் வீட்டில் இருக்கோம். பெர்லின், ஷாலம், அவங்க அப்பா எல்லாருமே கல்யாண வீட்டுக்கு போயிருந்தாங்க. மறுபடி கிளைமேட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் மழை வர்ற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு பிறகு கொஞ்சம் முன்னாடி வந்து அந்த முத்தெல்லாம் கொஞ்சம் செடியாக விழுந்து தான் கிடக்கு, கொஞ்சம் தூக்கம்லாம் இல்லை அப்படி இருந்துச்சு. அதுக்கு பிறகு அவங்க சாப்பிட்டுட்டுலாம் வந்தாங்க. இது நைட்டில் எடுத்த வீடியோ. நைட்டில் அந்த மாவையே தோசை ஊற்றிடலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கம்பு தோசை வந்து ஊற்றினேன். மறுபடி மீன் குழம்பு வந்து கொஞ்சம் வத்த வச்சு தானே வச்சுருந்தேன். அந்த குழம்பு கொஞ்சம் இருந்ததுனால நாங்கள் அந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதாவது கம்புக்கு கேப்பைக்கெல்லாம் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் கம்பு தோசை தானே, அதனால் மீன் குழம்பு வச்சு அப்படியே பசங்களுக்கும் கொடுத்துக்கிட்டேன், அவங்க அப்பாவுக்கும் கொடுத்தேன். மறுபடி காஃபியும் போட்டு, கருப்பட்டி காஃபியும் போட்டு அப்படியே குடிச்சுக்கிட்டோம். அப்படியே இன்னைக்குள்ள கதையை முடிச்சாச்சு. இது வந்து மிந்தி உள்ள வீடியோ தான். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friend.